ஹாய் கைஸ், இப்போ நான் சோழர்கள் ஆண்ட காலத்தில் தலைநகரமாக இருந்த தஞ்சாவூருக்கு வந்திருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம தஞ்சாவூரில் இருக்கிற முக்கியமான அடையாளமாக இருக்கிற தஞ்சை பெரிய கோயிலுக்கு எப்படி ரீச் பண்ணலாம் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அது போக தஞ்சாவூர்லேருந்து பக்கத்தில் இருக்கிற சோழர்கள் இன்னொரு முக்கியமான அடையாளமாக இருக்கிற கங்கைகொண்ட சோழபுரத்துக்கு எப்படி ரீச் பண்ணலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் தஞ்சாவூருக்கு கும்பகோணம் வழியாக வந்தால் பிரச்சனை இல்லை, டேரெக்டாக பழைய பஸ் ஸ்டாண்ட்லேயே இறங்கி பக்கத்தில் இருக்கிற தஞ்சை பெரிய கோயில் ரீச் பண்ணிடலாம். திருச்சி புதுக்கோட்டை சைட்லேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புது பஸ் ஸ்டாண்ட் தான் ட்ராப் பண்ணுவாங்க. ஸோ நானும் வந்து பார்த்திங்கன்னா திருச்சிலேருந்து தான் வந்தேன். திருச்சிலேருந்து தஞ்சாவூருக்கு நான் ஸ்டாப் பஸ்லாம் இருக்குது. அதில் ஏறினீங்கன்னா ஒரு ஒன்றே கால் மணி நேரத்தில் நேராக தஞ்சாவூர் புது பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்ருவாங்க. தஞ்சாவூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஃப்ரண்ட்டில் இருக்கிற லோக்கல் பஸ் ஏறி நீங்கள் வந்து தஞ்சாவூர் சிட்டிக்குள்ளே இருக்கிற பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து ரீச் பண்ணிக்கலாம். தஞ்சாவூர் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போனாலே தஞ்சை பெரிய கோயில் வரும். நீங்கள் ஷேர் ஆட்டோலுமே ரீச் பண்ணிக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நடந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜராஜன் சோழனோட சிலை வரும். அந்த சிலைக்கு அப்படியே லெஃப்ட் சைடில் தான் தஞ்சை பெரிய கோயில் இருக்குது. இந்த பெரிய கோயில் வரணும்னா நீங்கள் பர்சனல் வெஹிக்கிளில் வரலாம். பார்க்கிங் வந்து நிறைய அவைலபிளாக இருக்குது. தஞ்சாவூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சில டவுன் பஸ் மட்டும் தஞ்சாவூர் பெரிய கோயிலில் வரும். அதில் வந்தீங்கன்னா நீங்கள் நேராக கோயில்கிட்டே இறங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயில் வந்த உடனே ஒரு ஆர்ச் இருக்கும். அந்த ஆர்ச் தான் மராத்தி கேட்வே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மராத்தியர் ஆண்டர் காலத்தில் இந்த ஆர்ச் கட்டியிருக்காங்க. அதுக்கு முன்னால் அது கிடையாது. இது ஜஸ்ட் வந்து ஒரு சேஃப் கார்ட் பண்ணுறதுக்கு ஒரு அரணாக அமைஞ்சிருக்கு. இதுக்கு லெஃப்ட் சைட்லையும் ரைட் சைட்லையும் முருகர் அண்ட் விநாயகர் சிலை இருக்கும். அதுக்கப்புறம் தஞ்சாவூருடைய கோயிலோட வரலாறு பற்றி இங்கே போட்டிருக்காங்க. அது என்னன்றது ஒன்று ஒன்றா நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நமக்கு ஸ்லிப்பர்ஸ் அண்ட் பேக் வைக்கிறதுக்கு தனியாக இங்கே ஒரு பிளேஸ் வச்சுருக்காங்க. ஒரு செட்டு ஸ்லிப்பர் வைக்கிறதுக்கு மூணு ரூபாயும் ஒரு பேக் வைக்கிறதுக்கு இருபது ரூபாயும் சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் அழகாக வந்து லக்கேஜோட வந்தீங்கன்னா இங்கே வச்சுட்டு வந்து ரிலாக்ஸாக கோயில் போயிட்டு வரலாம். நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் பார்க்குறது தான் ராஜராஜனுடைய என்ட்ரன்ஸு. இந்த என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட த்ரீ ஃப்ளோர்ஸாக வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. ரைட் அண்ட் லெஃப்ட் சைடில் ரெண்டு துவாரபாலகர்களோட சிலை இருக்கும். அந்த சிலை ஒரு யானையை மிதிக்கிற மாதிரி வந்து அங்கே வடிவமைச்சிருப்பாங்க. அது போக நிறைய புராண கதையோட சிற்பங்களும் இந்த இடத்துல பார்க்க முடியும். இந்த என்ட்ரன்ஸோட ரெண்டு சைடில் இந்திரனோட சன்னதியும் நாகராஜனோட சன்னதியும் அமைஞ்சிருக்கு. தஞ்சை பெரிய கோயிலை பொறுத்த வரைக்கும் ஒரு டெவோஷனல் பிளேஸ்ன்றதை தாண்டி ஒரு முக்கியமான டூரிஸ்ட் அட்ராக்ஷனாக மாறி இருக்குது. நம்மளாலேயே அங்கே நிறைய ஸ்கூல் ட்ரிப்ஸ் வந்து பசங்களை கூட்டு வரதை பார்க்க முடிஞ்சது. இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி பற்றி பார்ப்போம். கிபி ஆயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்த கோயில் வந்து ஃபஸ்ட்டு கட்டியிருக்காங்க. இந்த கோயிலில் இருக்க சிவனுடைய ஹைட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு அடி உயரம் இருக்கும். கோயிலோட கோபுரத்தில் மேலே இருக்க விமான பகுதி மட்டுமே எண்பத்தோரு டன் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த காலத்திலே பெரிய யானையை வச்சு அந்த எண்பத்தோரு டன் உள்ள பகுதியை வந்து இழுத்துட்டு வந்து இந்த கோபுரத்து மேலே வச்சு தான் ஒரு கதை சொல்லியிருக்காங்க. இந்த கோயிலை சுற்றி முருகர், விநாயகர், சண்டிகேஸ்வரர் சொல்லி சின்ன சின்ன சன்னதியாக வந்து வச்சுருக்காங்க. இந்த கோயில் ஃபஸ்ட்டு கட்டுறப்ப சிவன் சன்னதி மட்டும் தான் இருந்திருக்கு. சோழர்களுக்கு அப்புறம் ஆண்ட மராட்டியர், நாயக்கர்கள் தான் சின்ன சின்னதாக வந்து கோயிலை வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கோயில் கோபுரத்தில் ஒரு சிறப்பு இருக்குது. என்னென்னா அந்த கோபுரத்துலேருந்து வர நிழல் வந்து ஃபுல் நிழல் வந்து எங்கேயுமே கீழே தரையில் படாது. ஏதாவது ஒரு பக்கத்தில் உள்ள சன்னதி மேலேயோ இல்லை வேறு ஏதாவது சுவர் மேலே தான் போடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்தளவுக்கு பார்த்து வந்து கட்டியிருக்காங்க.
இந்த கோயிலில் இருக்க சுவரில் சோழர்கள், பாண்டியர்கள், நாயக்கர்கள், மராத்தியர்கள் சொல்லிட்டு என்னென்ன மன்னர்கள்லாம் இந்த கோயிலுக்கு என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றது சிற்பமாக செதுக்கி வச்சுருக்காங்க. கிபி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ஆண்டுலேருந்து ஆயிரத்தி பதினாலு ஆண்டு வரைக்கும் சோழ மன்னன் முதலாம் rajaraja cholan வந்து இங்கே ஆண்டு வந்திருக்காரு. கோயில் கட்டினதுக்கப்புறம் தஞ்சாவூரில் பக்தி சார்ந்த எந்த விழானாலும் இந்த கோயிலில் நடத்துவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது போக கோயிலை சுற்றி வந்து கோயில் கட்டினவங்க, அந்த கோயிலுக்காக வேலை செஞ்சவங்களுக்கு வந்து தனியாக ஒரு ஊரும், நிறையா சின்ன சின்ன கலைஞர்களுக்குன்னு தனியாக ஒரு ஊரும் வந்து தஞ்சாவூருக்கு வெளியே வச்சுருக்காங்க. ஸோ இப்படி தான் தஞ்சாவூர் ஊர் வந்து உருவாகியிருக்கு. கோயிலில் இருக்கிற நந்தி மண்டபத்துக்கு ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா அம்மன் சன்னதி, நடராஜர் சன்னதி இருக்குது. இது சோழர்களால் கட்டப்பட்டது கிடையாது, பாண்டியர்கள் ஆண்ட காலத்தில் கட்டினது. எக்கச்சக்கமான சிறப்பு இருக்கிற இந்த கோயிலில் ஒரு ஒரு சன்னதிக்கு வெளியுமே எப்போ இது நிறுவப்பட்டிருக்கு சொல்லி டீட்டெயிலாக வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து படிச்சுட்டு நீங்கள் அந்த பிரம்மாண்டமான கோயிலை விசிட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பிளேஸ்க்கு நாங்கள் மூவ் ஆகிட்டோம். தஞ்சை பெரிய கோயிலேருந்து அகைன் நாங்கள் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டு அடுத்து சோழர்களோட முக்கியமான அடையாளமாக இருக்கிற கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வந்து ட்ராவல் பண்ணலாம்னு சொல்லிட்டு கும்பகோணத்துக்கு பஸ் ஏறி வந்துட்டோம். கும்பகோணத்துலேருந்து நீங்கள் ஜெயங்கொண்டம் பஸ் ஏறிங்கன்னா நேராக கங்கைகொண்ட சோழபுரத்தில் இறக்கி விட்ருவாங்க. எங்களுக்கு அந்த டைம் ஜெயங்கொண்டம் பஸ் கிடைக்கல அப்படின்னால நாங்கள் சென்னை பஸ்ஸில் ஏறி ஜெயங்கொண்டம் கூட்டுரோடு சொல்லிட்டு ஒரு ஸ்டாப்பில் இறங்கி அங்கேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் இன்னொரு பஸ்ஸில் வந்து நாங்கள் ஈஸியாக வந்து gangaikonda cholapuram ரீச் ஆகிட்டோம். நீங்கள் ஏறுற சென்னை பஸ்ஸுமே அணைக்கிற வழியாக போகிற பஸ் மட்டும் தான் அந்த ஜெயங்கொண்டம் கூட்டுரோடு வரும். மற்ற பஸ்ஸில் என்ன ஈஸியாக போகிறோம் இல்லை வேறு ரூட்டில் போகிற மாதிரி இருக்கும். இந்த கங்கை கொண்ட சோழபுரம்ன்றது கும்பகோணத்துலேருந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் கிட்டே இருக்குது. ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பஸ் ட்ராவலில் நம்ம ஈஸியாக ரீச் பண்ணிடலாம். இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கிற கோயில் பார்த்தீங்கன்னா ராஜராஜன் சோழனுடைய பையனான rajendra cholan ஒன்றால் கட்டப்பட்டிருக்கு. கோயில் பொறுத்த வரைக்கும் ஆஃப்டர்நூன் டுவெல் டு ஃபோர் வந்து க்ளோசிங்கில் இருக்கும். அதனால் நாங்கள் எதிர உள்ள ஒரு டீ ஷாப்பில் வந்து ஜஸ்ட் ரிலாக்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு கும்பகோணம் ஃபேமஸ் டிகிரி காஃபி வந்து ஒன்று குடிச்சிட்டு இருந்தோம். இந்த கோயில் இருக்கிற காம்பவுண்ட் சுற்றி பார்த்தீங்கன்னா cafeteria, book stall, rest room எல்லாமே அவைலபிளாக இருக்குது. rajendra cholan பாலா எம்பையரை டிஃபீட் பண்ணதுக்கப்புறம் சோழர்களுக்கு ஒரு அடையாளமாக வேணும்னு சொல்லிட்டு தஞ்சாவூர் கோயில் மாதிரியே கட்டப்பட்டது தான் இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கிற சிவன் கோயில். கிபி ஆயிரத்தி முப்பத்தஞ்சாம் ஆண்டு இந்த கோயில் கட்டி முடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் கங்கை கொண்ட சோழபுரத்தை தான் சோழர்களோட கேபிட்டலாக வந்து அறிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது வருஷம் கிட்ட இந்த கங்கை கொண்ட சோழபுரம் தான் சோழர்களோட கேபிட்டலாக இருந்திருக்கு. இந்த கோயிலை சுற்றி நிறையா சன்னதிகள் இருந்ததாக முன்னாடி சொல்லியிருக்காங்க. இப்போ நம்மளை பார்க்கும்போது நிறையா அழிஞ்சு போயிருக்க மாதிரி பார்க்க முடியுது. அதுக்கு சில ஸ்டோரிஸ்லாம் சொல்கிறாங்க. ஒன் ஆஃப் the story என்னென்னு பார்த்தீங்கன்னா பாண்டியர்களை வந்து இது படையெடுத்து வந்து இதை அழிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு ஸ்டோரி டெல்லி அந்த சுல்தான்ஸும் வந்து இங்கே வந்து அவங்க டிஸ்டர்ப் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. பட் எதுவுமே கான்க்ரீட்டான ஒரு எவிடன்ஸ் இல்லை. பாலப்பேரரசை டிஃபீட் பண்ணதுக்கப்புறம் அங்கே இருக்கிற அரசர்கிட்டலாம் சொல்லி வந்து ஒரு பானையில் கங்கையாத்தோட தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இந்த கோயில்கிட்ட இருக்கிற ஒரு கிணறுல வந்து அந்த கங்கையாத்து தண்ணியெல்லாம் சேர்த்து வச்சுருக்காங்க. அதனால தான் இந்த இடத்துக்கு கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்ற மாதிரி ஒரு பேர் வந்திருக்கு. இந்த கோயிலில் இருக்கிற சிவலிங்கத்தோட ஹைட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணு ஹைட்டில் இருக்கும். பிரம்மாண்டமாக காட்சியில் இருக்கிறது நம்மளால் பார்க்க முடிஞ்சது. கோயிலை சுற்றி நிறைய சின்ன சின்ன சன்னதி இருந்ததாகவும் அது காலப்போக்கில் அழிஞ்சதாகவும் சொல்கிறாங்க. கோயிலோட கோபுரத்தை பொறுத்த வரைக்கும் தஞ்சாவூர் பெரிய கோயிலோட கொஞ்சம் சின்னதாக தான் வச்சுருக்காங்க.
ஏன்னா அவங்க வந்து தஞ்சாவூர் பெரிய கோயிலை ஒரு மாஸ்டர் பீஸாக காட்டணும் அப்படின்றதுக்காக அது பெருசாகவும் இது கொஞ்சம் லைட்டாக சின்னதாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி கோபுரத்தில் ஒரு டிஃப்ரென்ஸ் பார்க்க முடியும். இது வந்து கோபுரத்தோட ஹைட் மேலே ஏற ஏற பார்த்தீங்கன்னா பிரமிட் மாதிரி அப்படியே சின்னதாகிட்டு போகிறத நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. மெயின் சன்னதி தவிர மீதி எல்லா இடமே பார்த்தீங்கன்னா அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இப்போதைக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி தான் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இந்த கோயிலில் ஒரு முக்கியமான ஸ்பாட் இருக்குது. என்னென்னா இந்த கோயிலில் வந்து ஒரு சுரங்கம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த சுரங்கத்துலேருந்து கங்கைகொண்ட சோழபுரத்துலேருந்து தஞ்சாவூர் பெரிய கோயில் இருக்குது லிங்க் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட தஞ்சாவூர் பெரிய கோயிலேருந்து இந்த gangaikonda cholapuram ரீச் ஆகிறதுக்கு செவன்ட்டி கிலோமீட்டர்ஸ் மேலே ஆகுது. அந்த காலத்துலேயே இந்த செவன்ட்டி கிலோமீட்டர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா சுரங்கம் வச்சிருக்கிறது ரொம்பவே பிரமிப்பான விஷயமா தான் இருந்துச்சு. தஞ்சாவூர் பெரிய கோயில் என்ன தான் ரொம்ப பிரமிப்பாக பெருசாக இருந்தாலும் கங்கை கொண்ட சோழபுரத்தையும் பார்த்திங்கன்னா அதளவுக்கு ஈக்குவலாக தான் கட்டியிருக்காங்க. சரியான மெயின்டெனன்ஸ் இல்லாமல் ஒவ்வொரு இடம் பார்த்திங்கன்னா அழிஞ்சு போகிற மாதிரி இருக்குது. ஒவ்வொரு இடத்துக்கு கீழே என்னென்னு சொல்லிட்டு அந்த தஞ்சாவூர்ல மாதிரி டிஸ்கிரிப்ஷன் வச்சுருந்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா டூரிசம் வந்து பார்க்குறவனுக்கு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த ரெண்டு கோயிலுமே ஒவ்வொரு விதத்தில் சிறப்பாக இருக்குது. நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா நிச்சயமாக வந்து ஒரு half an hour to one hour வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். பார்க் மாதிரி செட்டப்லாம் வச்சுருக்காங்க, ஜஸ்ட் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலாம். நீங்கள் தஞ்சாவூர் ஆர் கும்பகோணம் சைடு வந்தீங்கன்னா எப்படி ஈஸியாக இந்த சோழரோட முக்கியமான அடையாளத்துக்கு வந்துட்டு போகலான்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோ சொல்லியிருப்பேன். சில பேருக்கு இது நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதோட நான் வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். Thanks for வாட்சிங்.